வணக்கம் உறவுகளே. என்னன்னு சொன்னால் பச்சை கடலை வந்து பதியம் போடலாம். அதே மெத்தடு அங்கே பாருங்க. கடலை பார்த்தீங்களா? இதுதான் கடலை. இந்த கடலை இப்போ பதியம் போட்டு இப்போ ஒரு ரெண்டு கிழமை ஆகுது. ரெண்டு கிழமையால என்ன பதியம் வந்தது கொஞ்சம் கொஞ்சமாக பாருங்க என்ன அழகா இருக்கேன்னு சொல்லி பார்த்தீங்களா? அதே மாதிரி அங்கால சட்டிக்குள்ளே வச்சிருக்கு. பச்சை கடலை, பச்சை கடலை வேணுமென்றால் யாருக்கும் சொல்லுங்கோ. அதே மாதிரி மூன்று சட்டியில் போட்டு வச்சிருக்கி. இது வந்து ஒரு ஒரு கிழமைய பயிர் ஆகுது. என்ன வந்து ஒரு நாலஞ்சு கிழமை போகணும் நல்ல பயிர் பார்க்குறேன். என்ன என்ன வடிவம் இருக்கிறா. அப்போ கச்சான் விதைச்ச மாதிரி பச்சை கடலை பாருங்க. கடலை பார்த்தீங்களா? ஏன் கடலை. ஓகே, நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். ஃபாலோ பண்ணுங்க.